வணக்கம். தடுமாறிய விஜய், நடுங்கிய விஜய், அழுத விஜய், தற்குறி கூட்டத்தின் தலைவன் தடுமாறிய விஜய், அவ்வளோதான், முடிஞ்சுது, எந்திரிக்க மாட்டாங்க, புதஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி வசைபாடின வாய்க்கெல்லாம் நல்ல சூப்பரான சுகராக கொடுத்துருக்காரு நம்ம தளபதி. அந்த காணொளி தான் நம்ம இப்போ முழுசும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு முழுசாக அவங்க என்னென்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது என்னோட நாலேஜ் கெட்டின அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் இதில் என்ன நியாயம் என்ன அநியாயம் அப்படிங்கிறத நீங்களே பார்த்து முடிவு எடுத்துக்கோங்க. ஓகே, இது வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்துச்சு. இதை பற்றி நம்ம விலாவரியாக பார்ப்போம். ஓகே, இதில் வந்து ஒரு தீர்மானங்கள் 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் முதலாவது வந்து கரூர் மக்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனவர்கள் நிறையா, அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குறைஞ்சபட்சம் இப்போ தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ, பெண்கள் பாதுகாப்பு, நிறையா நெல் கொள்முதல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்து ஒரு 12 தீர்மானங்கள் வந்து நிறைய, இப்போ எஸ்ஐஆர் அது வந்திருக்கு, அதுவும் சேர்த்தி ஒரு 12 தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிட்டாங்க. முக்கியமாக விஷயத்தை ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தவெகனுடைய தலைவர் விஜயோட தலைமையில தான், விஜய் அதாவது தலைவர் தான் கேண்டிடேட், அவங்க கூட வந்து யார் வேணாலும் இணைஞ்சிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? தலைவர் தான் கேண்டிடேட்டு, நான் முதல்வர், என் கூட வந்து யார் வேணாலும் இணைஞ்சிக்கலாம், ஏன்னா நான் தான் முன்னாடி முகம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானத்தில் உறுதிப்பட சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து நான் போய் யாராச்சும் கூட சேர்ந்துருவார், யாராச்சும் கூட போய் நின்றுவார் அப்படின்னு சொல்ல முடியாது. எங்கே நின்னாலும் தனிச்சு ஒத்தையாக நிற்பார். நின்னாலும் அவருக்கு பின்னாடி தான் வேற ஆளுங்க இருக்கணும், வேற கட்சி இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான காம்ப்ரமைசனும் இல்லாமல் நீங்கள் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே, அது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீர்மானங்களில் மிக முக்கியமாக நம்ம எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய தீர்மானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அதிகமாக இந்த பெண்கள் பாதுகாப்புக்கு வந்து எடுத்திருக்காங்க. அது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய தீர்மானம். அது ரொம்ப அவசியமான தீர்மானம் கூட. அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, இது ஒரு நல்ல தீர்மானம். பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது வந்து கண்டிப்பாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வருகிற காலங்களில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். அதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே, அது இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்மானங்கள்லாம் முடிஞ்சாச்சு. அடுத்தது வந்து ஒவ்வொருத்தராக வந்து பேசியாச்சு. பேசின உடனே ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, கரூரில் வந்து கைது செய்யப்பட்ட அன்பழகன் அவர்கள் தான் வந்து மதியழகனா அவர் தான் வந்து பேசுகிறாரு. முதல் தீர்மானம் உண்மையிலேயே அது வந்து ஒரு ஹேண்ட்ஸ்அப். ஏன்னு கேட்டிங்கன்னா பாதிக்கப்பட்டது அவர் தான், அதனால் அவர் வந்து முதல்ல பேச விடுறாங்க. அது உண்மையிலே பரவாயில்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த மாதிரி பண்ணுறது. அப்புறம் மௌன அஞ்சலி செலுத்துகிறாங்க 41 குடும்பங்களுக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிக்கிறாங்க. நிர்மல் குமார் ஆகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேச ஆரம்பிச்சுன்னா பேச ஆரம்பித்த உடனே குறிப்பாக நம்ம வரவேற்புரை வந்து நம்ம ஒரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதவ் அர்ஜுனா வராரு. அவர் வந்து பேசுனது தான் வந்து இப்போ ஹைலைட்டாங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு டாப்பிக்காக போயிட்டுருக்கு. அவர் வந்து அதாவது வந்து எப்படி நடந்துச்சு அந்த கரூர் இன்சிடெண்ட்டு, அதுக்கு என்னென்ன ஒரு நாங்கள் என்னென்ன போய் உதவி கேட்டோம், அவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படின்னுலாம் வந்து விலாவரியாக இந்த மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே எல்லா விஷயத்தையும் போட்டு உடச்சிட்டாரு. இவர் போய் இவங்க போய் கேட்டது, அவங்க வந்து தரமாட்டேன்னு முதல் சொன்னது, அப்புறமேல் நான் வாலண்டியாக தரேன்னு சொல்லி ஒரு இடத்த சொன்னது, அதுக்கப்புறம் நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து தெரியல ஏன் போகலை தலைவர், அதெல்லாம் க்ளீனாக சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அப்புறமேலு ஆரம்பிக்கிறாரு. அவர் ஆரம்பித்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து யார் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டா, யார் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டா, நாங்கள் எங்கே ஒளிஞ்சோம், ஆனால் கலைஞர் அவர்கள் கைது செய்யும் போது நீங்கள் குடும்பத்தோடு போய் ஒளிஞ்சிக்கிட்டீங்களே அப்படின்னு குத்தி காட்டுறாரு ஒரு டைம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ போகும்போது உதயநிதி சார் போகும்போது வந்து கூட்டத்துக்கு ரெண்டு பக்கமும் கூட்டமே இல்லை, இவர் பாட்டுக்கு தனியாக போகிறாரு. தளபதி போகும்போது அந்த ஊரே டிராபிக் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் ஒரு ரவுடி பையன் இருப்பானே அப்படின்னு சொல்கிறீங்க, இந்த ஒரு 6 மாதம் பொறுங்கடா, உண்மையான ரவுடி பையனா யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சால் கைது செஞ்சிருவீங்களா, உங்களால் முடிஞ்சால் அவங்க வீட்டுக்குள்ளே போய் பாருங்களா, இந்த இளைஞர் படை பூரா திரண்டு வந்துடும், கல்லூரி மாணவர்கள் அப்படி கொதிச்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக ஆயுத எழுத்து மணிரத்னம் இயக்கின படத்தை வந்து சொன்னார். அப்புறம் அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீசைக்காரர், அதாவது வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் டைரக்டாகவே தாக்கிட்டாரு. செமையாக வச்சு டோஸ் விட்டுட்டாரு இன்னைக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதாவது வந்து அந்த மாதிரி உரிமையில் அவர் பேசினார். அதனால தான் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவனை ஓங்கி அடிக்கணும் சார் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு இவர் வந்து தொடரா பார்க்கலாம் கையை வந்து அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ஆதவ் பொங்குனது கொஞ்சம் கியூஸ் பம்பாவும் உணர்ச்சி பூர்வமாகவும் இருந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரிலாம் ஒரு தலைவனை பற்றி பேசக்கூடாது.
அதெல்லாம் முடிஞ்சது போக அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப போல்டாக பேசிட்டார் இன்னைக்கு ஆதவ். ஆதவனோட பேச்சு வந்து இன்னைக்கு சிறப்பாக அமைஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பொதுக்குழுவை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆதவ் வந்து ஏற்கனவே நம்ம பேசியிருக்காரு, நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுமாறுவார், கொஞ்சம் நாக்கு குளரும், நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் பேசுவார். இன்னைக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 40 நிமிஷத்துக்கு மேலே, 45 நிமிஷத்துக்கு பக்கமாக பேசியிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் திட்டம் என்னன்னு எங்களுக்கு தெரியும், ஏன்னா நீங்கள் உங்கள் கூட நான் 10 வருஷமாக வேலை பார்த்தது ஒரு அவமானமாக நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். திமுகவோட வேலை பார்த்தது ஒரு அவமானமாக நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க, உங்கள் டிஎன்ஏ என்ன, நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுப்பீங்க, எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வச்சு செய் செய்ன்னு செஞ்சிட்டார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொறுத்தளவுக்கு வெற்றி கழகத்தினுடைய ஒரு ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா தான். சூப்பராக வச்சு செஞ்சு விட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் வராங்க. வந்த உடனே 40 நாளுக்கு அப்புறம் அவர் பேசின காட்சி இதுதான். மனசு உடஞ்சி ரொம்ப சோர்வாகி இப்போதான் கொஞ்சம் உற்சாகமாக எந்திரிச்சு நின்றுருக்காரு. ஏன்னா அந்த கரூர் மக்களை வந்து அங்கே மாமல்லபுரம் கூப்பிட்டு சந்திச்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து ஒரு திடமான ஒரு மனநிலைக்கே வந்திருக்காரு அப்படின்னு நம்மளுக்கு நினைக்க தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ரொம்ப அப்செட் ஆகியிருந்தவர் வந்து இப்போ கொஞ்சம் தேறி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்படியாக இருக்குது. அந்த வகையில் தான் இப்போ வந்து நல்லாவே ஓரளவுக்கு தேறி இருக்காரு அப்படின்னு நம்பலாம். இன்னுமே அவர் மனசில் அந்த பதட்டம் போகலை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. வந்த உடனே என் நெஞ்சில் குடியிருக்கும்னு சொல்லி முடிச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மக்களுக்காக ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாரு. அதாவது வந்து 30 நாள் நம்ம வந்து ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தோம் கரூர் மக்களுடைய அந்த பாரத்தை சுமக்கிறதுக்காக, அதனால தான் கொஞ்சம் இத்தனை நாள் தாமதம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் வந்து, ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டசபையில் பேசின இதை வந்து சுட்டி காட்டுறாரு. என்னென்னு சுட்டி காட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதாவது இத்தனை பொய் பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்னோடனே தனி கமிஷன் அமைச்சது, அந்த நீதிபதி அவங்க பர்மிஷன் கொடுத்தது, அவங்க வந்து ஏற்குமாறா சொன்னது, இதெல்லாம் வந்து சுட்டி காட்டி உச்ச நீதிமன்றம் தலையிலே கொட்டு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்தே தான் ஒரு பேசினாரு. வேற யாரையும் இவர் டச் பண்ணவே கிடையாது. ஒரு ஆளை கூட இவர் வந்து எதிராக கேட்கல. எல்லாமே முழுக்க முழுக்க ஸ்டாலின் அவர்களை பார்த்து தான் கேட்குறாரு, வேற யாரை பார்த்தும் கேட்கல. இந்த மாதிரி பண்ணீங்களே, இப்போ வந்து உச்ச நீதிமன்றம் வந்து உங்களுக்கு சரியான பாடம் புகட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தை உயர்வாக பேசுகிறாரு.
இன்னும் வருகின்ற காலங்களில் வந்து நீங்கள் இன்னும் வேகமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியாக ஒரே ஒரு விஷயத்த சொன்னார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போவும் சொல்கிறேன், ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று அப்படின்னு சொல்லும்போது மக்கள்லாம் tvk அப்படிங்கிறாங்க, இன்னொன்று டிஎம்கே அப்படிங்கிறாங்க. இது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அவர் வந்து உற்சாகம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரியுது. இந்த 41 உயிர்கள் வந்து இழந்தது ரொம்ப மிகப்பெரிய ஒரு கொடுமை, கொடூரம். அதிலிருந்து மீண்டு வந்து ஒரு மனுஷன் இவ்வளவு தூரம் பேசுறாருன்னா நம்ம உண்மையிலேயே அந்த மனுஷனை வந்து மதிச்சு தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேற ஒரு ஆளாக இருந்தால் உண்மையிலே கட்சியை கலைச்சிட்டு ஓடி இருப்பார். ஏன்னா மனுஷன் நின்று விளையாடுறாரு. அந்த 41 பேருக்கு எப்படியாவது ஒரு நல்லது செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிருக்காருன்னு ஒரே காரணத்துக்காக தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு நடக்கிற அரசியல் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இவங்க அதாவது எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த அரசியலை குதிச்சிருக்காரு. ஆனால் இந்த அளவுக்கு எல்லைக்கு போவாரா, சூழ்ச்சி தெரியாத ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் சொல்லும் போதே நம்மளுக்கு வந்து ஒரு ஆமா இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. சரி பார்ப்போம், இனி வருகின்ற காலங்கள் எப்படி நடக்குன்னு பார்ப்போம். அடுத்தடுத்த மீட்டிங்கில் வந்து சொல்ல போறேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரப்புரை போகிறதுக்கு பாண்டிச்சேரி போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பாண்டிச்சேரி வந்து முதலமைச்சர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்ததாக நகர்வா பரப்புரை போகிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்காங்க. மக்கள் சந்திப்பு அது எந்த மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த காணொலி நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் கிடைக்கும்ல, அதுக்கப்புறம் வந்து நம்ம பேசுவோம். ஓகே, இன்னைக்கு வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கலன்னா பண்ணி வச்சுக்கோங்க. அரசியல் நிகழ்வுகள் அப்பப்போ நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.